அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எண்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்திரை போத காலம் ஸ்ரீவிமலீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீவிமலீங்க பரமஜனேவாய நமஹ ஓம் ரீம் தாகி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ விமல தீர்ங்கரமனதேவாய நமஹீ தாககி பய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலவிம தீர்ங்கரமஜனேவாய நமஹீ தாககி விஜயமேறு பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீ விமல பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்வீப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய பூத கால பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ விஜயமேறு போத கால ஸ்ரீ விமல பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தா ஸ்ரீ விமல பரதக்ஷேத்ய பரமஜன விமலத்தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகால श्रीविमलतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः